அதிகனமழை காரணமாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூ நான்கு மாவட்டங்களுக்கு அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு அடுத்த மூன்று மணி நேரம் ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. புயலின் காரணமாக இந்த நான்கு மாவட்டங்களுக்கும் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு ரெட் அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சடையாண்டி. சடையாண்டி, தற்போது புயலின் தாக்கமானது எவ்வாறாக உள்ளது? நான்கு மாவட்டங்களுக்கு அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு ரெட் அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது. மழை பொழிவானது எப்படி இருக்கும்? விவரங்கள்.
நிச்சயமா அடுத்த மூன்று மணி நேரத்திற்கான வானிலை முன்னறிவிப்பை சென்னை வானிலை ஆய்வு மையமானது கொடுத்திருக்கிறார்கள். அதில் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட், திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம் ஆகிய எட்டு மாவட்டத்திற்கு அதி கனமழை எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை ஆகிய பகுதிகளிலும் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சென்னையை நோக்கி வந்து கொண்டிருந்த அந்த மேக கூட்டங்களானது மெல்ல மெல்ல நகர்ந்து உட்புறத்திலும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. சென்னையில் பெரிய அளவிலான மழைப்பொழிவை உருவாக்கிவிட்டு உட்புறத்தில் நகரக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதன் காரணமாக உள் உள் மாவட்டங்கள், வட தமிழ்நாடு கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்லையும் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளெல்லாம் வந்து அதிகனமழை இருக்கும் என்ற ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. அதிகனமழை அப்படின்றது வந்து இருபது சென்டிமீட்டருக்கு மேல் பதிவாகக்கூடிய மழை. மூன்று மணி நேரத்திற்குள்ளாக இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாகுவது என்றால் ஏற்கனவே சென்னையின் பல்வேறு இடங்கள்ல காலையிலிருந்து பெய்த கனமழையின் காரணமாக நிறைய இடங்கள்ல வந்து தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிந்தது. நம்மளுடைய செய்தியாளர்கள் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள் காட்சிகள் மூலமாக. அந்த வகையில அடுத்த மூன்று மணி நேரத்திற்கும் கனமழை, கனமுதல் மிக கனமழை, ஒரு சில சமயங்கள்ல அதி கனமழை இருக்கும் என்ற ஒரு எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது நம்ம இங்க இருக்கக்கூடிய வரைகலை மூலமே பார்க்கலாம். இணையதளத்துல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வரைகலத்துல சென்னையில ஒரு மேகக்கூட்ட குவியல் இருப்பதை வந்து நம்மால பார்க்க முடிகிறது. மிக அடர்த்தியான மேகக்கூட்டம், அதிக மழைப்பொழிவை உருவாக்கக்கூடிய மேகக்கூட்டங்கள் தற்பொழுது சென்னையை சூழ்ந்து இருப்பதன் காரணமாகத்தான் சென்னை வானிலை ஆய்வு மையம் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டத்திற்கெல்லாம் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நான்கு மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, அந்த நான்கு மாவட்டத்தையும் ஒட்டி இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளிலுமே வந்து காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம் ஆகிய மற்ற நான்கு மாவட்டத்திற்குமே வந்து ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மழை மேகங்கள் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாத்திலுமே சூழ்ந்திருக்கின்றன. வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த மேக கூட்டங்களினுடைய நகர்வு எப்படி இருக்க போகிறது, அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு பிறகும் இந்த மேக குவியல்கள் அதே இடத்தில் நீடிக்குமா அல்லது இந்த மேக குவியல்கள் சென்னையில் மழையை உருவாக்கிவிட்டு மீண்டும் உட்புறம் நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகத்தான் இங்க இருக்கக்கூடிய வரைகளை வந்து நமக்கு உணர்த்துகிறது. இப்ப நம்ம விண்டியில பார்த்துட்டோம். இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் அதிகாரப்பூர்வ பக்கத்துல என்ன வெளியிட்டிருக்கிறாங்க, எந்த அளவிற்கு மேக கூட்டங்கள் இருக்கு, நம்ம சென்னை ரேடார்ல எப்படி பதிவாயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவங்க கொடுத்திருக்கக்கூடிய விண்டியில நம்ம அதிகாரப்பூர்வ பக்கத்திலேயே நம்மளுக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. அதிகப்படியை அதிகப்படியான மழையை உருவாக்கக்கூடிய மேக கூட்டங்கள் சென்னையை சூழ்ந்திருக்கிறது. அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு அதிக கனமழை பெய்யக்கூடும். கிட்டத்தட்ட நூறு மீட்டருக்கும் மேல் அந்த மேகங்கள் சூழ்ந்திருப்பதை வந்து நமக்கு உணர்த்துறாங்க. கிட்டத்தட்ட மஞ்சள் நிறத்திற்கும் மேல் அது வந்து இங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால இந்த மூன்று மணி நேரத்திற்கு மேக குவியல்கள் மூலமாக இந்த மூணு மணி நேரத்திற்கு மழையை உருவாக்கியதற்கு பிறகு அடுத்த சைக்கிள் இந்த இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மேகங்கள் எல்லாம் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு உள்ளே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த அதி கனமழை அப்படின்றது வந்து தொடர்வதற்கு தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. இன்று நள்ளிரவு, நாளை அதிகாலை ஃபெஞ்சல் புயல் வந்து கரையை கடக்கும் என்று சொல்லியிருக்கிறாங்க. கரையை நெருங்க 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 ஒவ்வொரு மேக குவியலாக கரைக்கு அனுப்பி கொண்டே இருக்கிறது. அந்த வடக்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் ஒவ்வொரு மேக குவியலாக தொடர்ந்து கரையை நோக்கி அனுப்பி கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே காலையிலிருந்து ஆறு மணியிலிருந்து ஒன்பது பத்து மணி வரைக்கும் ஒரு பெரிய மழை இருந்தது. அதற்கு பிறகு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் வந்து இடைவெளி விட்டிருந்தது. மீண்டும் அந்த மேக குவியல்கள் கரையை நோக்கி வர தொடங்கியதன் காரணமாக அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு ரெட் அலர்ட் வந்து இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறாங்க. மீண்டும் ஒரு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் இடைவெளி விட்டு அந்த திருப்பியும் அந்த அதி கனமழை தொடர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகத்தான் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ரேடார் புகைப்படம் நமக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. முனிஷா.
விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சடையாண்டி.